சார், தேவர்குளத்துல வந்து ஒரு காவல்துறை வந்து அராஜகம் பண்ணுவாங்க, நீங்க அதை ஒண்ணுமே ஏற்படாம இருக்கீங்க. சங்கரன்கோவில் சட்டமன்ற உட்பட்ட பகுதி தானே சார்?
இல்ல, நான் பேசிட்டேன், ஐஜிட்ட பேசிட்டேன். இப்போ இப்போ எலெக்ஷன் நேரங்கனால அந்த கவுண்டிங் முடிஞ்ச அப்புறம் மாத்தி தரேன்னு உறுதி அளிச்சிருக்காரு.
இல்லைங்க சார், அதாவது நீங்க இப்ப சங்கரன்கோவில் சங்கரன்கோவில் சட்டமன்றத்துல சங்கரன்கோவில் தொகுதியில சங்கரன்கோவில் ஊர்ல வச்சு தாழ்த்தப்பட்ட தேவேந்திர சமுதாயத்திலிருந்து பண்ணாங்க, அதுக்கு உடனே ஆக்ஷன் எடுக்க. இதே இது முக்குலத்தோர் சமுதாயத்துல மட்டும் ஏன் ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்க?
நான் எடுக்கலன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஒரு காவல் வருதுங்க.
உங்களுக்கு தெரியுமா எடுக்கலன்னு?
எப்படி சார்?
எடுக்கலன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆமா சார், எங்களுக்கு எடுக்கல இருந்தா நிர்வாகம் தானே நாங்க எங்களுக்கு பதில் தானே.
நான் நான் டிஐஜியை போய் பார்த்து சொல்லிட்டேன், ஐஜிட்ட சொல்லிட்டேன், மாத்தி தரேன்னு சொல்லிட்டாங்க.
சரி சார், இன்னைக்கு இன்னைக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெரு பிரதிநிதி ஒரு பஞ்சாயத்து தலைவரை நடு ரோட்ல வச்சு இந்த தாக்கு தாக்கியிருக்காங்க. அப்ப அதுக்கு என்ன சார் ரெஸ்பான்ஸ் இருக்கு அப்போ?
நான் அது சம்பந்தமா நான் மனு கொடுத்திருக்கேன், நடவடிக்கை எடுக்க சொல்லி சொல்லிட்டேன்.
சார்
கோட் ஆஃப் கான்டாக்ட் மாத்த முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
வனிக்குளந்த ஊராட்சி தகுந்தாப்புல இடத்துல வச்சு இந்த மாதிரி பண்றாங்க, அடிக்காங்க வந்து சார்.
சார் சார் நான் கேட்க, நீங்க இன்னைக்கு பேசல, இத்தனை நாள் எங்க போனீங்க?
எப்படி சார்?
இத்தனை நாள் எங்க போனீங்க?
சார் இத்தனை நாள் நாங்களும் டெய்லி இதுக்கு உண்டான சம்பவங்கள்லாம்
ஏன் ஏன்னா அப்ப பேசினா நான் உங்களை கூட்டிட்டு போக போறேன். நான் போனேன்னா யாரும் எங்க ஒன்றிய செயலர் கட்சிக்காரங்க தெரியும், மக்களுக்கு தெரியும்.
சார் ஒன்றிய செயலர் எல்லாரும் உள்ள போயுமே ஒரு அரசு அதிகாரி இந்த அளவுக்கு மதிக்காமல இருந்தாங்க.
ஏங்க, code of conduct code of கான்டாக்ட்ல election நேரத்துல ஒரு ஆளை மாத்தக்கூடாதுன்னு ரூல் இருக்கு. கோட் ஆஃப் கான்டாக்ட் முடிஞ்ச உடனே மாத்தி தரேன்னு சொல்லிட்டாங்க.
சரி சார், அப்ப மக்கள் தாக்குறதுக்கு மட்டும் எது எது சார் அதிகாரம் இருக்கு? அப்போ மக்களுக்கு உண்டான மக்களுக்கு அடிக்காங்க எல்லாம் செய்தாங்க, அப்ப அதுக்கு வந்து இது கிடையாது
எதை பாக்கிறதுக்கு இல்ல, அது வரைக்கும் அவர் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு வான் பண்ணி விட்டுருக்கு. நானும் பேசியிருக்கேன்.
சார். இன்னைக்கு நான் வீடியோ உங்களுக்கு நான் வீடியோ அனுப்பிடட்டுமா? அவங்க காவல்துறை ஓனி நான் ஓனி எடுத்து வச்சுட்டேன்.
அனுப்பிடுங்க
அப்படி உங்களுக்கு அரசுக்கு தனிப்பட்ட நீங்க என்ன செய்வீங்க சார்?
அனுப்பிவிடுங்கன்னு தானே சொல்லுதேன்.
இப்ப உடனே உங்களுக்கு சமூக வலைதளத்தில் எல்லாத்துலயும் போட்டுக்கிட்டு தானே இருக்காங்க. நீங்க ஆன்லைன்ல பாருங்க, அப்படி பேஸ்புக்ல எல்லாமே அப்லோட் பண்ணி தான் இருக்கு.
சார் சார் நீங்க எனக்கு அனுப்பிவிடுங்க, நான் உடனே பார்க்க.
சரி சார், இப்ப உடனே நான் உங்களுக்கு அனுப்பி விட்டுட்டு எல்லாத்தையும் பேசுறேன். இதுக்கு உண்டான வழிமுறை சீக்கிரம் இதுக்கு ஒரு தீர்வு காணுங்க.
ஐயா, நான் உங்களை விட வேகமா தான் செயல்பட்டு இருக்கேன்.
சரி
கோட் ஆஃப் கான்டாக்டுங்கனால வெயிட்டிங் மாத்தி விடுன்னு சொல்லி நான் முன்னால பேசுனதுக்கு நானும் வச்சிருக்கேன்.
சார், நீங்க அப்ப இந்த ஒரு மாசத்துக்குள்ள இந்த முக்குலத்தோர் மக்களுக்கு இதே மாதிரி இதே மாதிரி சார் இந்த ஒரு மாசம் நீங்க சொல்லியிருக்காங்க காலாவசம்னு.
எலெக்ஷனுக்கு முன்னாடி இருந்தே சொல்லிட்டு தான் இருக்கேன்.
இந்த ஒரு மாசத்துல எங்க முக்குலத்தோர் மக்களுக்கு ஏதாவது ஆயிட்டா நாங்க என்ன பண்ண முடியும்? அப்பம்போது நீங்க இதே மாதிரி தானே சொல்லுவீங்க. இது எப்படி நாங்க பொருட்படுத்த முடியும்?
ஏங்க ஏங்க இந்த பேசுறதுக்காக பேசக்கூடாது, ஏதோ மைக்கு பிடிச்சி பேசுறேன்னு நினைச்சிட்டு நான் வந்து ஏங்க கம்யூனிட்டி பார்த்து நான் பேசல.
இல்ல சார், நாங்க வந்து அப்படி ஆ
ஒரு நிமிஷம் பேச கேளுங்க பிரதர்.
சொல்லுங்க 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 சார்.
நான் முக்குலத்தோர் தேவேந்திரகுலம் அப்படிலாம் பார்க்கல.
ஏன் ஒரு தாயத்தான் பார்க்க, ஓட்டு போட்டே இல்லை அப்படின்னு பார்க்கல.
சரிங்க சார்.
ஏன் உண்மையா என் பணியை நான் பண்ணிக்கிருக்கேன்.
சரிங்க சார்.
நீங்க சும்மா அந்த பேசுறதுக்காக ஏதாவது பேசக்கூடாது.
சரிங்க சார். சார் நான் சொல்றத கேளுங்க.
நான் எல்லா நடவடிக்கை எடுத்திருக்கேன்.
நான் சார் நம்ம வந்து இங்க இருங்க, சும்மா பேசுறதுக்காண்டிலாம் யாரும் பேசல சார். அதாவது
ஆமா, இவ்வளவு நாள் எங்க போனீங்க நீங்க? இவ்வளவு நாள் எங்க இருந்தீங்க?
சார் இவ்வளவு நாள் நாங்க ஊர்லாங்க இருந்தோம் சார். ஊர்ல இருந்து
ஏன்னா கூப்பிட வேண்டியதுதானே. இன்னைக்குதான் நம்பர் கிடைச்சதா?
நாங்க ஒவ்வொரு ஒவ்வொரு தகவலையும் நாங்க முகநூல்ல அனுப்பிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஏன்னா முகநூல்ல போட்டு என்னங்க செய்ய?
எல்லாத்தையும்
ஏன்ட்ட நேரடியா பேச வேண்டியதானே.
பேசும்போது அப்பம்போது நீங்க சமூக வலைதளத்துல பாத்துட்டு நீங்க
உங்க போனை எனக்கு எடுக்காம பண்ணிருக்கேனா?
நீங்க பேசியிருக்க வேண்டியதானே சார். நீங்க முதல்ல பேசியிருக்க வேண்டியதானே.
நான் பேசிட்டேன்னு நான் ப்ரூஃப் சொல்றேன், நீங்க நம்ப மாட்டேங்க.
சரிங்க சார், பேசிருந்தா சரிங்க சார், நாங்க
நான் சொல்றதே கேட்க மாட்டேங்கல, நீங்களா பேசிக்கிறீங்க. நான் சொல்றதை கேளுங்க.
சரிங்க சார், நீங்க சொல்ல நாங்க கேட்கோம்.
நீங்க பேச நான் கேட்டோம்ல.
சரிங்க சார், இப்ப நீங்க சொல்ல நாங்க அதே மாதிரி கேட்கோம். அதே மாதிரி இப்ப காவல்துறை வந்து அராஜகத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அப்ப அதை எந்த வகையில நாங்க சேர்க்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம்.
ஏங்க அதை நான் மேல வரைக்கும் கொண்டு போய் சொல்லிட்டேன், நடவடிக்கை எடுக்கன்னு சொல்லிட்டாங்க.
சரிங்க சார்.
இந்த பிரச்சனை இப்ப ஒரு அஞ்சு நாளா தான் இவ்வளவு பூதாத இதா ஆயிருக்கு.
சரிங்க சார்.
நான் பண்ணி தரேன்னு சொல்லிட்டேன், மாத்தி தரேன்னு சொல்லிட்டேன்.
சரிங்க சார்.
சரியா? எதுனாலும் நான் நாளைக்கு வாரேன், நேர்ல பேசுவேன். நானே வன்னி குணத்துல வரேன் வைங்க.
ஆ சரிங்க சார். நீங்க.